Karur துயர சம்பவம் தொடர்பாக நடிகர் அஜித் அவர்கள் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கிறாரு. நடிகர் அஜித் அவர்கள் பேசியதை குறித்து தவெக தரப்புல சொல்லும் போது, நடிகர் அஜித் அவர்கள் பேசியது ஒரு திமுக மீதான நேரடி தாக்குதல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே அஜித் அவர்கள் கரூர் சம்பவம் குறித்து பேசியது என்ன என்பது குறித்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
There's, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this.
Karur துயர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் கடந்திருக்க நிலைகள்ல நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த சம்பவம் நடந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு பின்பு எஸ்ஐஆர்லேருந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டு இருக்கக்கூடிய நிலைகள்ல தவெகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மாமல்லபுரத்துல வச்சு சந்தித்து இருக்கக்கூடிய இந்த நிலைகள்ல இப்பொழுது இன்றைக்கு நாம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சிபிஐ நேரடியாக கரூருக்கு சென்று அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு சென்று அந்த விசாரணையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் சினிமாவுல விஜய்க்கு ஈக்குவலாக பார்க்கப்படுகின்ற, விஜய்க்கு ஒரு காம்படிட்டராக பார்க்கப்படக்கூடிய நடிகர் அஜித் அவர்கள் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக ஒரு ஆங்கில சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறாரு. அதுல கரூர் சம்பவம் குறித்து அவர் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். குறிப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்திற்கு வெறுமனே தனிநபர் மட்டுமே காரணம் அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் இதுல பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம். அதாவது இந்த உயிரிழப்பு காரணமே விஜய் அவர்கள் தான் காரணம், விஜய் அவர்கள் தாமதமாக வந்ததுதான் காரணம், கூட்டம் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக விஜய் தான் திட்டமிட்டு இந்த இன்சிடென்ட் காரணமானவர் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல ஒரு பக்கம் பேசிட்டு வராங்க. அதே போல தவெக தரப்புல சொல்லும் போது காவல்துறையினர் எங்களுக்கு போதுமான பாதுகாப்பு கொடுக்காததான் இந்த உயிரிழப்பு காரணம், காவல்துறை நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருந்தா இந்த உயிரிழப்பே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் தவெக தரப்புலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து தான் அஜித் அவர்கள் சொல்லும் போது ஏதோ இந்த இன்சிடென்ட்டுக்கு விஜய் மட்டுமே காரணம் இல்லை, அதாவது தனிநபர் மட்டுமே காரணம் இல்லை, ஒட்டுமொத்த சமூகத்துக்கு இதுல பங்கு இருக்கு.
But like I say, there's, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this. Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end.
சமூகத்துல மனி சாதாரண மனிதர்கள் போலதான் நடிகர்கள். ஆனா நடிகர்கள் மேல ஒரு அபி ஒரு மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு இம்ப்ரெஷன்ல இந்த தமிழ் சமூகமே வச்சிருக்கிறாங்க. ஒரு தங்கள் வீட்டு கிரக பிரவேச பிரவேசத்துக்கு நடிகர்களை கூப்பிடுறது, தன்னுடைய கடை திறப்பு விழாவுக்கு ஒரு நடிகர்களை கூப்பிடுறது, உயிருக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு போராடி உயிர் பிழைக்கக்கூடிய உயிர் பிழைக்க வைக்கக்கூடிய ஒரு உயிரோடு தொடர்பாக இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு கூட கிடைக்காத ஒரு சிறப்பம்சம் ஒரு ஒரு தூய்மை பணியாளர்கள் ஒருத்தவர்கள் இல்லைன்னா இந்த இந்த சென்னை மட்டும் இல்லை தமிழ்நாடே நாறி போகக்கூடிய அளவுல இந்த சமூக, அதாவது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான வேலைகள் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களோ மருத்துவர்களோ ஒரு ஆசிரியர்களோ யாருக்குமே கிடைக்காத ஒரு முக்கியத்துவத்தை இந்த சமூகமே ஒரு நடிகர்களுக்கு கொடுக்குது. ஒரு கல்வி நிகழ்ச்சியில கூட, அரசு தரப்பா நிகழ்ச்சியில கூட ஒரு நடிகர்களை வச்சுட்டு ஒரு கல்வி நிகழ்ச்சியில பேச வைக்கிறது, ஒரு கல்வியாளர்கள் பேச வைக்காம அதை தாண்டி ஒரு சினிமா பிரபலங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், இது போன்ற காரணங்களால் தான் இந்த இந்த மாதிரியான உயிரிழப்புகளுக்கு காரணமாக இருக்குது. இது வெறுமனே ஒரு நடிகருடைய ஒரு தனிநபருடைய சுருக்கக்கூடாது, இதுக்கு ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அஜித்தோடைய இந்த கருத்தை தான் தவெகவினர் இது திமுக மீதான நேரடி தாக்குதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக விஜயோடைய அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடிகர் அஜித் அவர்களும் இன்னொரு பக்கம் அவர் வந்து கார் ரேஸ்ல ஒரு பக்கம் பிஸியாக இருக்கிறதையும் பார்க்குறோம். ஆனா இதுக்கு முன்பு ஊடகத்துல அஜித் அவர்கள் பேசப்பட்டதை காட்டிலும் அவருடைய கார் ரேஸுக்கு போறது, அவருடைய பிறந்த நாளைக்கு வாழ்த்துக்கள் சொல்றது, ஒவ்வொரு முறையும் திமுக தரப்புல உதயநிதி அவர்களா இருக்கட்டும், டிஆர்பி ராஜாவா இருக்கட்டும், அவ்வப்போது அஜித் அவர்களுக்கு இந்த பத்மபூஷன் விருது கொடுக்கப்பட்டப்பெல்லாம் உடனடியாக அஜித்துக்கு வாழ்த்துக்கள், அஜித்துக்கு வாழ்த்துக்கள், அஜித் வந்து விஜய்க்கு எதிராக இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான தோற்றத்தை திமுக தரப்பினர்கள்லாம் செஞ்சிட்டு இருக்க இந்த நிலையில தான், குறிப்பாக நாம் தமிழர் போன்ற கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் இந்த மாதிரி ஒரு பரப்புரை செஞ்சிட்டு இருக்க நிலைதான் அஜித் அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக தான் இருக்கிறார், அவர் திமுகவுக்கு எதிராக தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்னு சொல்லி தவெக தரப்பினர் இந்த வீடியோவை சமூக வலைதளத்துல வைரலாக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்க முடியுது. இது இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இதே அஜித் அவர்கள் அந்த பேச்சிலே தொடர்ந்து சொல்றாரு, கிரிக்கெட் பார்க்க போகக்கூடிய இடங்கள்லாம் இப்பேற்பட்ட நிகழ்வுகள் நடக்கிறது கிடையாது, அங்க போய் இறந்துட்டாங்கன்னு சொல்றது கிடையாது, அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி நடக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
You have, yes, you have crowd that go for a cricket match. You don't see all this happening there, do you? Why is it happening only in theaters? Why is it only happening with celebrities, film, film personalities? So what happens is it projects the whole film industry world over in, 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 in a bad light. But I, I'm sure you'll agree with me. I mean, even, even Hollywood actors, or, we don't wish this.
தமிழ்நாட்டுல வேணா கிரிக்கெட் பார்க்கும்போது இந்த மாதிரி நடக்காமல் இருக்கலாம். ஆனா பெங்களூர்ல நமக்கு பார்த்தோம், ஆர்சிபி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அந்த நடந்த வெற்றி விழால அங்கேயும் சில பேர் இறந்து போனாங்க, அதெல்லாம் பார்த்தோம். ஆனா குறிப்பா இங்க அஜித் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு நடிகர்களுக்கு மட்டுமே இப்படியான ஒரு விஷயத்தை இந்த சமூகம் கொடுக்குது. அதாவது ஒரு கூட்டம் கூட்டுவது, தன்னுடைய செல்வாக்கை காட்ட மிகப்பெரிய கூட்டத்தை காட்டுவதுதான் பெரிய செல்வாக்காக நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தவறான முன்னுதாரணம், இதுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய அரசியல் செல்வாக்கா இருக்கக்கூடியவங்க பெரிய தலைவர்களாம் எனக்கு பின்னாடி எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு பாரு, எனக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு, இந்த எங்க தா எங்க தலைவர் வந்தா எங்க தலைவரை பார்க்கறது எவ்வளவு பெரிய கூட்டம் வருது, இதுதான் எங்க தலைவருக்கு தமிழ்நாடே எங்க தலைவர் பக்கம் நிக்குதுங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசுறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த கூட்டம் கூட்டுவதுதான் மக்களுக்கான செல்வாக்கு அப்படின்றத தவறான முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லி எல்லா திரை நடிகர்களுக்கும், அது விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், அல்லது ரஜினிகாந்தா இருக்கட்டும், கமலுக்கா இருக்கட்டும், எல்லா முன்னணி நடிகர்களுக்கும் ஒரு கூட்டத்தை காட்டுவதுதான் மக்கள் செல்வாக்கு தீர்மானிக்கிறதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி ஒரு தன் துறை சார்ந்த சுய விமர்சனமாவே அவர் சொல்லியிருக்கிறதா பார்க்க முடியுது. அதே போல இன்னொரு விஷயத்த குறிப்பா அவர் சொல்ல வர்றாரு. குறிப்பா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எஃப்டிஎஃப்எஸ், அதாவது முதல் நாள் முதல் காட்சி பார்க்கக்கூடிய இந்த கலாச்சாரம்ங்கிறது ஒரு மோசமான ஒண்ணு அப்படின்னு சொல்லியும் சொல்றத பார்க்கிறாரு. குறிப்பா இது வந்து இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், முதல் நாள் முதல் நாள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் இரநூறுவா இருக்க ஒரு டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுல இங்க இருக்குது. ஏற்கனவே விஜய் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்காதீங்க, ஓட்டுக்கு காசு கொடுக்காதீங்கன்னு சொல்லும் போது கூட விஜய் நோக்கி கூட இந்த கேள்வி வந்தது, ஓட்டுக்கு காசு கொடுக்காதுன்னு சொல்றீங்களே, உங்களுடைய உங்களோட நடிகர்கள் முதல் நாள்ல வந்து அதிகமான டிக்கெட் கொடுத்து பாக்குறாங்களே, அதை வேண்டாம்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள்லாம் வந்துச்சு. இன்னைக்கு அஜித் அவர்கள் சொல்றாரு, முதல் நாள் முதல் காட்சி பார்க்கணுங்கிற அந்த வெறித்தனத்தை நீங்க இதோட செய்யாதீங்க, அதுக்கும் இதுல ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுவரைக்கும் இன்னைக்கு திரையுலகத்துல சீனியராக இருக்கக்கூடிய ஒரு ரஜினிகாந்தோ கமலஹாசனோ இன்னைக்கு எம்பியா கூட இருக்கிறாரு, அவரு கூட சொல்லாத ஒரு விஷயத்த இன்னைக்கு அஜித் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சினிமா வட்டாரத்தில் மட்டுமல்ல, ரசிகர்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அஜித் அவர்களுடைய இந்த கருத்துங்கிறது பெரிய அளவுல இன்னைக்கு வரவேற்பை பெற்றிருக்கிறதா பார்க்க முடியுது. குறிப்பா அஜித் அவர்கள் குறிப்பா இன்னொரு விஷயத்த மென்ஷன் பண்றாரு, இந்த மாதிரி சம்பவங்கள்ல ஊடகங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இந்த ஊடகங்கள் வந்து திரை பிரபலங்கள் அப்படின்னு வந்துருச்சுனாலே ஊடகங்கள் எல்லா கேமராவும் கொண்டு போய் அங்கே நிப்பாட்டுறதா பார்க்க முடியுது. ஒரு மக்கள் பிரச்சனையா ஒரு விஜய் நிகழ்ச்சியானா இந்த இந்த ஊடகங்கள் பெரும்பாலும் அது வந்து மக்கள் பிரச்சனையை காட்டிலும் ஒரு ஊடகங்கள் வந்து திரை பிரபலங்கள் பிரபலங்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கறதா பார்க்க முடியுது. இப்போ விஜய் அவரோட நிகழ்ச்சியில கூட ஒரு சாதாரண ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அல்லது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட அதிகமான முக்கியத்துவம் விஜய் வரும்போது அவருக்கு அதிகமான அதிகமான அளவுல ஸ்டீம்களை காட்டுவது, விஜய் சோழ நாட்டுக்கு வருகிறார், எகிரி அடித்த விஜய், தமிழ்நாட்டில் சம்பவம் செய்ய காத்திருக்கும் விஜய், சோழ மண்டலத்தில் விஜய், விஜய்க்கு காட்டிய அதிரடி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு செயற்கையான பிம்பத்தை உருவாக்குவது, இந்த மாதிரியான பங்குக்கு ஊடகங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு அஜித் அவர்கள். சாரமாக சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த தமிழ் சமூகம் இந்த நடிகர்களுக்கு பின்னால் போகிறது. இந்த அதாவது எந்த நா எந்த மாநிலத்திலும் இல்லாததை காட்டிலும் தமிழ்நாட்டில் எல்லா நடிகர்களுக்கும் ஒரு ஒரு தனியான இம்ப்ரெஷன் இருக்குது. அதாவது நடிகர்களுக்கு வீட்டை கொடுக்காதவன் ஒரு நாட்டை கொடுக்கக்கூடிய அளவுல இருக்கிறான். இந்த நடிகர்கள் மீதான எந்த ஒரு இந்த நடிகர்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை போடுவது, தன்னுடைய தன்னுடைய நேரத்தை வீணாக்குவது, தன்னுடைய சேமிப்புகளை வீணாக்குவது இப்படிங்கிற ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனமாக ஒரு கிறுக்குத்தனமாக தமிழ் சமூகத்துல தமிழ் சமூகமே இப்படி நடிகர்கள் மேல இருக்குது. இந்த மாதிரியான தனத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது இந்த கரூர் சம்பவமே ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும் சொல்லி தான் இன்னைக்கு நடிகர் இன்னைக்கு நடிகர் அஜித் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோங்கிறது ஒரு பக்கம் தவெக தரப்பினர் விஜய் காரணம் இல்லை அப்படிங்கிறத நோக்கி ஒரு பக்கம் பரப்புறாங்க, இன்னும் ஒரு பக்கம் திமுக தரப்பினர் பாருங்க, அஜித் கூட்டம் கூட்டுறதெல்லாம் செல்வாக்கு இல்லைன்னு சொல்லி விஜய்க்கு எதிராக அஜித் பேசுறாருன்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. இதுல அஜித் அவர்கள் ஒரு நடிகராக மட்டுமல்ல, ஒரு மனிதநேய கண்ணோட்டத்துல ஒரு ஒரு இந்த விஷயத்துக்கு என்ன ஒரு ரியாக்ட் பண்ணுமோ அந்த அளவுல அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு அவர் ஏற்கனவே பல முறையே ப பேசினதெல்லாம் பார்த்துருக்கோம். அதாவது நீங்க வந்து என்னுடைய படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, அதோட போங்க, அதை தாண்டி உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதே போல மிக ரீசெண்டாக கூட ஒரு அவர் ஒரு இடத்துக்கு கடைக்கு போறாரு. அங்க வந்து அங்க இருக்க ஒரு ரசிகர் வந்து தலை தலைன்னு கத்துறாங்க, உடையாக சைலண்ட் ஆயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி அஜித் அவர்கள் பலமுறை தமிழ் சமூகத்தால பலமுறை கொண்டாடப்பட்டிருக்க ஒரு நடிகராக மட்டுமல்ல மனிதராகவும் பலமுறை கொண்டாடப்பட்டிருக்கிறாரு. அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு அஜித் அவர்கள் இந்த கரூர் சம்பவம் குறித்து பேசிய ஒரு விஷயம் பெரிய அளவுல இன்னைக்கு வரவேற்கப்பட்டிருக்கிறது. சோசியல் மீடியா முழுக்க பெரிய அளவுல அவருடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நடிகர்னா இப்படித்தானே இருக்கணும், ஒரு சீனியர் கூட சொல்லாத விஷயத்தெல்லாம் இவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு தமிழ் சமூகமே கொண்டாடுறதை பார்க்க முடியும். நீங்களும் அஜித் அவர்கள் பேசியது குறித்து இந்த கரூர் சம்பவத்துக்கு தனி மனிதர் மட்டுமே க பொறுப்பல்ல, சமூகத்துக்கு ஒரு பங்கு இருக்கு, ஊடகங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் சொன்னது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.